வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு நகரைச் சுற்றி நோட்டமிட்ட உலங்கு வானூர்தி, அச்சத்தில் மக்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் திட்டம். பசில் ரணில் இடையிலான கலந்துரையாடலின் நோக்கம் ஜூன் 18 வெளிப்படுத்தப்படும். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை கையாளும் அமெரிக்கர்கள் மறுக்கும் ஐக்கிய தேசிய கட்சி. கோட்டபாயவை ஆட்சியிலிருந்து வெளியேற்ற தீவிரமாக செயற்பட்ட மஹிந்த குடும்பம். கட்சி தாவ தயாராகும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புதிய உத்தியை பயன்படுத்தும் சஜித். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை நீக்கம் செய்ய ஆலோசனை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 18ஆம் தேதி யுத்தத்தின் போது உயிர் நீத்த உறவுகளை மக்கள் நினைவு கூறுகின்றனர். இந்த நிலையில் ஒவ்வொரு வருடமும் ராணுவம் போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலேயே அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமானதாகும். இந்த நிலையில் இவ்வருடம் மே மாதம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த வருடம் ஒன்று இல்லாதவாறு கடந்த 2 தினங்களாக உலங்கு வானூர்தி வானச்சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் இருக்கின்றது. இதனால் மக்கள் அஞ்சலி நிகழ்வுகளை ஒருவித அச்சத்துடன் மேற்கொண்டு வருகின்றனர். ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்கள் செல்லுபடியற்றதா என்பதை ஆராயுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் ஜனாதிபதி பிரதமருக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மேலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வது தொடர்பில் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடுமாறு பணிப்புரை விடுத்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்துள்ள அரசு ஊழியர்கள் தமது கடமைகளிலிருந்து ஈடுபடுவதிலும் ஏனைய நடவடிக்கைகளின் போதும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருவதை கருத்தில் கொண்டு இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருடத்திற்குள் நடத்துவதற்கு சட்டமா அதிபர், தேர்தல் ஆணையாளர் மற்றும் கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்ளுமாறு பிரதம ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பெண்களின் பிரதிநிதித்துவத்தை உள்ளடக்கியதாக முந்தைய முறையிலேயே இந்த தேர்தல் நடத்தப்படும் என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகங்களின் கவனத்தை சீர்குலைத்து ஜனாதிபதி தேர்தலுக்கு பதிலாக பொது தேர்தலை நடத்துவதே ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்ச இருவருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் நோக்கமாக இருக்கும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்மொழியப்பட்டுள்ள தொழிலதிபர் தம்மிக பெரேரா உள்ளிட்ட நால்வர் தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் மேலும் கலந்துரையாடல் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு தேர்தலுக்கான ஆண்டாக அமையும் என தெரிவிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களிலிருந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதே அடிக்கடி எழுப்பப்பட்ட கேள்வியாக இருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இந்த கேள்வியை தவிர்க்க முயற்சித்த போதிலும் சில சந்தர்ப்பங்களில் ஊடகவியலாளர்களின் குறுக்கு கேள்விகளுக்கு பின்னர் இது தொடர்பில் பதிலளிக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பத்திரமுல்லையில் ஊடகவியலாளர்களால் மீண்டும் அதே கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்சி சரியான வேட்பாளரை முன்வைப்பதாகவும் அவர் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வது உறுதி எனவும் தெரிவித்தார். வேட்பாளர் தொடர்பில் சிறியொரு துப்பை கூட கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பெசில் ராஜபக்சவால் மட்டுமே வழங்க முடியும் எனவும் இது தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் 18ஆம் தேதி வழங்கப்படும் எனவும் தொழிலதிபர் தம்பிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். இவ்வாறு நாளுக்கு நாள் அரசியல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிய தருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கட்சி உறுப்பினர்களுக்கு தெரிவித்ததாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார நடவடிக்கைகளை கைக்கொள்வதற்காக அமெரிக்க குழு ஒன்று இலங்கை வந்துள்ளதாக கூறப்படுவதனை ஐக்கிய தேசிய கட்சி மறுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை கைக்கொள்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியினால் நியமிக்கப்பட்டுள்ள கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் லசந்த குணவர்த்தன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த விடயத்தில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை எனவும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் வெளிநாடுகளில் தலையீடு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை கையாண்ட அமெரிக்க குழு ஒன்று ரணிலின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை கைக்கொள்வதற்காக இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் குறித்த குழுவினர் சில அமைச்சர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடல்கள் உட்பட ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பின்னணியிலேயே ஏனைய கட்சிகளுடன் இணைந்து கூட்டணி அமைப்பது தொடர்பில் பல்வேறு கட்சிகளுடன் கலந்துரையாடி வரும் நிலையில் எந்தவொரு கட்சியுடனும் கூட்டணி அமைப்பது தொடர்பில் உறுதியான தீர்மானங்கள் எட்டப்படவில்லை எனவும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் அது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் எனவும் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் லசந்த குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதி பதவியிலிருந்து வெளியேற்றுவதற்காக முன்னாள் அமைச்சர்களான பசில் ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் செயற்பட்டதாக தொழிலதிபர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அதற்கமைய அவர்கள் இருவரும் நாட்டில் எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளை உருவாக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே திலித் ஜெயவீர இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை பதவி நீக்கம் செய்வதற்கான சதித்திட்டத்தை பசில் ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் முன்னெடுத்ததாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தில் பசில் ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோரின் கீழ் பல பொறுப்பு வாய்ந்த அமைச்சுக்கள் இருந்ததாக திலித் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்திற்கு கட்சி தாவ இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதிய உத்தியொன்றை பரிசீலித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பிரகாரம் அரசாங்கத்தினால் மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாடாளுமன்ற நிலையிற் கட்டளை 27 பிரகாரம் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். இவ்வாறான பட்டியல் வெளியிடப்படும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொள்பவர்கள் அடையாளம் கண்டுகொள்ள சஜித் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் தனது கட்சியிலிருந்து வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அரசாங்கத்தின் பக்கம் தாவக்கூடியவர்களை இலவாக கண்டுபிடித்துக் கொள்வதற்கான முயற்சியையும் சஜித் பிரேமதாச முன்வைத்துள்ளார். கடந்த ஆண்டில் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை நீக்கம் செய்ய அரசாங்கம் உயர்மட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும்போது அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறித்த தகவலை நேற்று வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், தற்போதைய நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைப்பதன் காரணமாக குறித்த வேட்பு மனுக்களை நீக்கம் செய்ய ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் புதிய வேட்பு மனுக்களை கோரப்பட்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இது தொடர்பில் அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடி சாதகமான முடிவொன்றை எடுக்குமாறு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார் என்றும் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.